அப்பா, பிரியாவை அந்த வீட்டுக்கு அனுப்பி 4 மாசம் ஆகி போச்சு. 7 மாசத்துல வளைகாப்பு ஏற்பாட்டையும் பட்டாச்சு. இது வரைக்கும் உங்க திட்டம் எனக்கு என்னன்னே புரியலப்பா.
ஏ கருணாகரா, இழந்த சொத்தை அடைய 40 வருஷம் காத்திருந்த இந்த சிங்களாந்தபுரத்தை மண்ணை முதிக்கிறதுக்கு இதுக்கு மேல 4 மாசம் காத்திருக்க முடியாதா என்ன? கருணாகரா, ஆத்திரப்படாத, அவசரப்பட்டு நீ தனியே ஏதாவது செஞ்சு மாட்டிக்காத. சூழ்ச்சியால தான் காரியத்தை சாதிக்கணும். அப்படித்தான் அண்ணா அண்ணன் நடைக்கு கருணா, எங்க அத்தைக்காரி வீட்டுக்கு முன்னால் ஒருத்தி பாவம்னு நினச்சி பழைய சீலை கொடுத்தா வீட்டுக்கு முன்னால் நின்று முளம் போட்டு பார்த்தாலாம் ஒரு மகராசி. அப்படித்தான் நினச்சி எங்க அத்தைக்காரி எனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறான்.
மாப்பிள்ளைக்கு
கருணாகரா, ஆத்திரப்படாத, அவசரப்படாத. அண்ணன் நடைக்கு ஆசைப்பட்டு உள்ள நடையை இழந்துடக்கூடாது. சூழ்ச்சியால தான் காரியத்தை சாதிக்கணும். முதல்ல மாப்பிளைய நம்ம வழிக்கு வர சொல்லணும்.
அப்பா, மாப்பிள்ளை தான் பிரியாவோட மயக்கத்திலேயே கிடக்கிறல்லப்பா.
ஏ கருணாகரா, இன்னைக்கு பொண்டாட்டி மேல இருக்கிற பாசத்துல நாளைக்கு புள்ள வந்தா இருக்கும்னு என்னடா நியாயம்? மாப்பிளைக்கு சொத்து, சுகம், காசு, பணம்னு ஒரு ஆசை, பேராசையே உண்டு பண்ணணும்.
இப்ப புரியுதப்பா, மாப்பிள்ளைக்கு நாம கொம்பு சீவிடுல அந்த குடும்பமே குத்துப்பட்டு சிதறி துடிக்கணும்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா இந்த அப்பா?
பங்காளி 2 பேரும் பகையாளியா மாறணும். வீட்டு சண்டை முத்தி வீதிக்கு வரணும். பஞ்சாயத்துன்னு வரும்போது நரி நாட்டாம வேலை பார்த்த மாதிரி நமக்கு எல்லா சொத்தையும் சொந்தமாக்கிக்கிட்டு அவங்க 2 பேரையும் வெறுப்பாயெல்லாம் துரத்தணும். அதான்மா உங்க திட்டம்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா இந்த அப்பாவுடைய? இனிமேலு நீ பொழைச்சிக்க கூடாது கருணாகரா.